அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம தினமுமே பார்க்குற ராசி பலனில் மூன்றாவதாக இருக்கும் ராசி தான் மிதுனம் ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. இந்த ராசிக்கு அப்படின்னு கூட ஒரு தனித்துவமான ஒரு குணம் இருக்குது. இந்த ராசியில் பார்த்திங்களா, புதன் பகவானே ஆளக்கூடிய ஒரு ராசி தான் இந்த மிதுனம் ராசி. புதனோட ராசி அப்படிங்கிறதுனால இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு சிறந்த ஒரு அறிவாற்றல் இருக்கும். கணித திறனுமே கூட அதிகமாகவே இருக்கும். இயற்கையாகவே இவங்களை பார்த்திங்களா பணம் சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப யோகம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்களை பார்த்திங்களா தங்களோட சொந்த முயற்சியால் திறமையால் வாழ்க்கையில் உயர்வான நிலைக்கு வர வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. நம்மளுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி இப்படி அவங்களோட சொத்துல நம்ம முன்னுக்கு வரதை விட நம்மளோட உழைப்பில் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க. மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த மாதத்தில் அவங்க உயர்வான நிலைக்கு வர்றதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த மிதுன ராசிக்காரர்கிட்ட பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்கும். தோற்றம், புதுமை, ஸ்டைலு அப்படின்னு மற்றவங்க இவங்க இருக்கும் திசையை ஒரு முறை பார்த்தாலே அவங்கள தன்னோட பக்கம் ஈர்க்கும் தன் திறனமே உடையவங்க இந்த ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். மனிதர்களை ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல் இவங்களுக்கு இருக்குங்க. ஆனால் கூட அவங்களுக்கு இந்த திறனை பற்றி அவங்க ஒருபோதுமே சட்டை செய்ய மாட்டாங்க. நான் தான் பெரிய ஆள் அப்படின்ட்டு காட்டிக்க மாட்டாங்க. அவ்வளவு நல்ல குணம் படைத்த இவங்களுக்கு புதன் பகவானை அதிபதியாக கொண்டதுனால இந்த ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே அதிகமாக சிந்திப்பாங்க. முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் கூட சிந்திப்பாங்க. இவங்களோட ராசி அடையாளத்தை போலவே இரு வகையான குணங்கள் இவங்களுக்கு இருக்கும். மிகவும் விவேகமாகவும் அனுபவசாலியாகவும் இருப்பாங்க. மேலுமே தன்னம்பிக்கை, கட்டுப்பாடு அப்படிங்கிறதுல திறமை உடையவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். காலச்சக்கரத்தில் மூன்றாவதாக இருக்கிற ராசி தான் இந்த மிதுன ராசி. இது ஒரு காற்று ராசி. இதனோட ராசி அடையாளம் இரட்டையர்கள் அப்படிங்கிறதுனால இவங்களோட இயல்புமே இரட்டைத்தனமாகவே இருக்கும். இவங்க எந்த ஒரு விஷயத்திற்கும் முடிவெடுக்கும் முன்னாடி ஒரு முறைக்கு நூறு முறை யோசிப்பாங்க. அதே போல தாங்க தன்னோட செஞ்சு முடித்த வேலையை தொடர்பாகவும் பல முறை தான் இது செஞ்சது நம்ம சரியா தவறா அப்படின்னு யோசிக்க தெரிஞ்சவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு மனிதனுக்கு பார்த்திங்கன்னா நுண்ணறிவு, புத்தி கூர்மை, முடிவெடுக்கும் திறன்கள் இது எல்லாமே திறமைகள் என பலவற்றையுமே தரக்கூடியது தான் புதன் பகவான். இவரே ஆளக்கூடிய இந்த மிதுன ராசிகார் இயல்பாகவே எந்த ஒரு விஷயத்திலுமே ஆர்வத்துடன் செயல்படுவாங்க. இவங்க பார்க்க விளையாட்டுத்தனமாக இருந்தால் கூட செயலில் கண்ணும் கருத்துமாக இவங்களோட வாழ்க்கையை சிறப்பாக நடத்த தெரிந்தவங்க இந்த மிதுன ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். மிதுன இந்த ராசிக்காரர் பார்த்திங்களா கேலி கிண்டல் செய்வதில் வல்லவர்களாக இருப்பாங்க. தன்னோட கருத்தை தெரிவிப்பதில் முன்னோடியாகவும் இருப்பாங்க. இதனால் எளிதாக காதல் மற்றும் திருமணமானது இவங்களுக்கு அமையும். இவங்க சற்று கூச்ச மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. இருப்பினும் கூட இவங்களோட இனிமையான பேச்சு மற்றும் செயல்பாடு காரணமாக பல பேரோட இதயங்களையுமே வெல்வாங்க.
அதனால் காதல் வாழ்க்கை மிகவும் இனிமையாக இவங்களுக்கு இருக்கும். தங்களோட காதலை வெளிப்படுத்த அதிக நேரம் எடுத்துக்கொள்வாங்க. மேலுமே இவ்வளவு நல்ல குணம் படைத்த நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இந்த அக்டோபர் மாதத்தில் அவங்களுக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி நீங்கள் மிதுன ராசி அன்பர்களாக இருந்தால் உங்களோட கருத்துங்களும் க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த குணங்கள்லாம் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே இந்த அக்டோபர் மாதத்தில் பார்த்திங்களா முக்கிய கிரகங்களோட மாற்றங்கள் நடைபெற இருக்குங்க. இந்த கிரகங்களோட மாற்றத்தினால மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள், அவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் செப்டம்பர் மாதம் நிறைவடைந்து நம்ம அக்டோபர் மாதமானது தொடங்கியிருக்குங்க. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் இந்த மாதம் நீச்சம் எனும் பலவீன நிலையை அடைகிறாரு. புதன் பகவான் மாறினாலும் குருவோட பார்வையில் வருகிறாரு. ஸோ இந்த மாதம் பார்த்திங்களா பெரும்பாலான நாட்கள் செவ்வாய் குருவின் பார்வையிலாயே சுப அமைப்பில் நல்ல விதமாக இருக்கிறாரு. இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதிசாரம் அப்படிங்கிற முறையில் குரு பகவான் அக்டோபர் மாதம் பார்த்திங்கன்னா பதினெட்டாம் தேதி உச்சம் அப்படிங்கிற ஒரு நிலையை அடைகிறாரு. ஏறத்தாழ ஐம்பது நாட்களுக்கு கடகத்தில் உச்சம் அப்படிங்கிற நிலைமையை அடைவது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே சாதகமான பலன்களை கொடுக்கும். கெடுதல் நடந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு கூட கெடுதல் நிற்கக்கூடிய ஒரு நிலைமையுமே உண்டாகும். ஒன்றுமே நல்லவை நடக்கவில்லை அப்படிங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லது நடக்கும் அமைப்புமே உண்டாகும். பன்னெண்டு ராசிக்காரருக்குமே ஏதோ ஒரு வகையில் நன்மையை தரும் அமைப்பில் இந்த அக்டோபர் மாதமானது அமையுங்க. பெரிய அளவில் எதுவுமே தீமைகள் எதுவும் தரும் அமைப்புகளானது இல்லை. அந்த வகையில் இந்த அக்டோபர் மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பெறப்போகும் நன்மைகள், பரிகாரங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த அக்டோபர் மாதம் அட்டகாசமான மாதமாக உங்களுக்கு அமைய போகுது. கனவுகள் அனைத்துமே நிறைவேறும் காலகட்டமாக நினைத்தது எல்லாமே நடக்கும். காலம் ஆயிரம் யானையின் பலத்தை பெற போறீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். ராசியும் குருவின் இருப்பதனால புனிதப்படும் ராசி நாதன் புதன் குருவோட பார்வை புனிதப்படுவதனால அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைய போகுது. மேலுமே ஒரு சிலரால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி மாத தொடக்கத்திலேயே புதன் பகவான் உச்சத்தில் இருந்து மாறி ஐந்தாம் இடத்துக்கு வருகிறாரு. குருவோட பார்வையிலும் இருக்கிறாரு. எதிரியும் நண்பனாக மாறும் அற்புதமான காலகட்டமாக உங்களை எதிர்த்து கொண்டிருந்தவங்க, பொறாமைப்படுறவங்க எல்லாமே உங்களை தேடி வருவாங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் வெற்றி பெறும் யோகமுமே அமைய போகுது.
மேலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தோமா, புதன் பார்த்தீங்களா ஐந்தாம் இடத்துக்கு மாறி அதிர்ஷ்ட பாவத்துக்கு மாறுகிறாரு. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எதையுமே நீங்கள் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் உண்டாகும். குழந்தைகளால் யோகம் உண்டாகும். ரெண்டாயிரத்தி இருபது முதல் மூணு ஆண்டுகளுக்கு பல்வேறு பிரச்சனைகள் சந்தித்து வந்திருப்பீங்க. இனி அந்த நிலைமைகள் எல்லாமே மாறப்போகுது. எந்த இடங்களிலுமே பாதிப்புகளை அடைந்திருங்களோ அந்த பாதிப்புகளை நீங்களே உங்களோட புத்திசாலித்தனத்தால் சமாளித்து மீண்டும் முன்னுக்கு வரப்போகிறீங்க. மேலுமே உங்களுக்கு தேவையான பாக்கியங்களானது கிடையும் கிடைக்கும். நிச்சயதார்த்தமானது நடக்கும். கணவன் மனைவி யார் என்பது குறித்த தீர்மானங்கள் உண்டாகும். மன அழுத்தமானது நீங்கும். பிரிந்தவங்க சேரும் யோகமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு உண்டாக போகுது. காதல் நிறைவேறும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. உத்தியோகம், படிப்பு, தொழில், வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலை வேலையே போனாலும் அதை விட அற்புதமான வேலை கிடைக்கும் யோகமானது உங்களுக்கு காத்திருக்கு. படிப்படியான ஒரு முன்னேற்றம் இருக்கும். எல்லா விதமான நன்மைகளுமே உங்களுக்கு வயதிற்கேற்ப நடக்கும். எடுத்த காரியங்களில் உங்களுக்கு வா நல்ல ஒரு அமைப்பு ஏற்பட போகுது. தொட்டது எல்லாமே துவங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக நம்மளுடைய மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்களை அக்டோபர் மாதத்தில் பெற போகிறீங்க? மிருகசீரிடம் மூணு நாலு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நினைத்ததை சாதிப்பதில் உறுதியாக இருக்கும் உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதமானது சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. தைரிய வீரிய பராக்கிரக காரகனான செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால பல வகையில் செலவானது அதிகரிக்கும், விரயமே உண்டாகும். திட்டமிட்ட வேலைகள் தள்ளி போகும். அப்படின்னா கூட அக்டோபர் ஏழு வரைக்குமே ஐந்தாம் இடத்திற்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால செவ்வாயால் உங்களுக்கு பார்த்திங்களா சங்கடங்கள் உண்டாகும். சங்கடங்கள் உங்களை நெருங்காமல் போகக்கூடிய ஒரு சூழலுமே உருவாகுங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக உங்களை தேடி வரும் ஒரு நிலையானது உருவாகும். மேலுமே அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இயல்பாகவே பெற்ற உங்களுக்கு பிறக்கும் இந்த மாதமானது உங்களுக்கு யோகமான மாதமாக அமையப்போகுது. யோகக்காரகன் ராகு பார்த்தீங்களா பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால எடுக்கும் முயற்சிகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வெற்றியாக அமையும். வருவாய் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி உங்களுக்கு கொடுக்கும். மேலுமே சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது உங்களோட திறமையை வெளிப்படுத்துவார். மற்றவங்க மத்தியில் செல்வாக்குடன் வாழ்ந்திடக்கூடிய ஒரு நிலையினையுமே ஏற்படுத்துவார். அக்டோபர் ஏழு வரைக்குமே சென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் குரு பார்த்திங்களா ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்கறதுனால குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே சந்திராஷ்டம் பார்த்திங்களா அக்டோபர் ரெண்டு.
பரிகாரம் பார்த்திங்களா, தில்லை காளியை வழிபட வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக அமையப்போகுது. அடுத்ததாக புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே எந்த ஒன்றிலுமே நன்மை தீமைகளை அறிந்து எச்சரிக்கையாக செயல்பட்டு வரும் உங்களுக்கு இந்த அற்புதமான அக்டோபர் மாதம் பார்த்திங்களா உங்களுக்கு பல நன்மையான மாதமாக அமைய போகுது. ஞானகாரகன் மங்களகாரகன் குரு அக்டோபர் ஏழு வரைக்குமே சென்ம ராசிக்குள்ளே சஞ்சரித்து ஐந்து ஏழு ஒன்பது இடங்களை பார்க்கறதுனால குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உங்களோட செல்வாக்குமே உயரும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் இந்த அற்புதம் நிறைந்த அக்டோபர் மாதத்தில் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு பல்வேறான பிரச்சனைகளையுமே தீர்க்கும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொன்றுமே முயற்சியாக வெற்றியாக உங்களுக்கு அமைய ஒரு சில பேரை நீங்கள் கவனமாக இருப்பது, ஒரு சில விஷயத்துலையும் கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. உங்களோட விஷயங்களை அடுத்தவங்களுக்கு சொல்லாதீங்க, அது உங்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுக்கும். அதே மாதிரி அடுத்தவங்க விஷயத்துலையுமே நீங்கள் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக மாறுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All viewers, thank you.